ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் பஸ் போகிற ரோட்லேருந்து 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ஒரு லேண்டு தாங்க பார்க்க போகிறோம். இந்த லேண்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுற்றி வந்து கல் பென்சிங் பண்ணியிருக்காங்க. 7 அடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா டைமண்ட் வேலி கல் வேலி போட்டிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா 205 தென்னை மரம் இருக்குது, ஒரு பெரிய மாமரம் இருக்குங்க, ஒரு வீடு இருக்குது, போர் வசதி இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. ஸோ வாங்கி வச்சிங்க அப்படின்னாலும் ஃப்யூச்சரில் உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு போகும். ஸோ எல்லா மரமுமே வந்து நல்ல மரமாக இருக்குது. 6 மாதம் ஒரு வருஷத்தில் வந்து காய் காக்கக்கூடிய மரமாக இருக்குங்க. இங்கே வந்து ஏக்கர் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னா 35 லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னா ஃப்யூச்சருக்கு வந்து நல்ல ரேட்டுக்கு நீங்கள் வந்து மாற்றி விடலாம். மொத்தம் வந்து 2.5 ஏக்கர் இருக்குங்க. ஸோ ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த இடத்த பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஆர் S Thiruvarangan 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.